ஐயோ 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 ஐயோ.
மா, இவ கூட கூட்டு சேர்ந்ததுக்கு என்ன ஆச்சுன்னு பாத்தியா? கடைசியில நம்ம தான் கொலை பண்ண முயற்சி செஞ்சோன்னு எவ்வளவு சூப்பரா எல்லாத்தையும் நம்ம பக்கம் திருப்பி விட்டான்னு பார்த்தல. அவ்வளவுதான், நம்ம செத்தோம்.
டேய், இப்ப என்னடா பண்றது?
எனக்கு ஒன்னும் புரியலமா.
ஐயோ, எனக்கும் என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியலடா.
யோசிக்கலாம் இரு.
பிரபா அங்க கிழிஞ்ச நாரா கிடக்குறா. இருந்தாலும் அவளை அப்படியே விட்டுட்டு வர அளவுக்கு நிலைமை ஆயிடுச்சு. ஐஸ்வர்யாவை வேற சமாளிக்கணும். அவளுக்கு மட்டும் எந்த உண்மையும் தெரிஞ்சிடக்கூடாது. கடவுளே, தெரிஞ்ச அவ தாங்க மாட்டா. மகா சொன்னது நிஜம்தான். நான் சமாளிக்கணும், வேற வழி இல்லை. ஷோ, உள்ள போன ஐஸ்வர்யா வேற கேள்வி மேல கேள்வி கேட்டு கொல்லுவாளே.
அம்மா, என்னம்மா சத்தமே இல்லாம பூனை மாதிரி வந்து நிக்கிற?
அது ஒன்றும் இல்லை.
என்ன உன் முகமெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, உடம்பு சரியில்லையா?
ச்சே ச்சே, எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் இல்லை.
ம், சரி, இவ்ளோ நேரமா எங்க போன? திடீர்னு காணாம போயிட்ட?
அது வந்து கோயிலுக்கு போனேன்.
ம், இல்லையே, நீ மார்க்கெட்டுக்கு போயிருக்கேன்னு அப்பா சொன்னாரு.
அதான் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே மார்க்கெட்டுக்கு போய் உனக்கு பழம்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன்.
ம், சரி சரி. விபூதி எங்க?
என்ன கேட்ட?
விபூதிமா, கோயிலுக்கு போனல, விபூதி கொடு. என்ன இருக்கா? நீயே வச்சு விடு.
என்னமோ சொல்ற, ஆக மொத்தம் நீ ரொம்ப நேரமா காணாம போயிட்ட. என்னதான் கோயிலுக்கு போயிட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தாலும் இவ்ளோ நேரம்லாம் ஆகாது. சரி சொல்லு, எங்க போன?
என்ன நீ துருவி துருவி கேள்வி கேட்டுட்டு இருக்க?
ம்
ரோட்ல டிராஃபிக் அதிகமா இருந்துச்சு, ஆட்டோ வேற கிடைக்கல. நான் அப்படியே மெதுவா நடந்து வந்தேன், அதான் கொஞ்சம்.
ம் என்னமோ தெரியலம்மா, என் மனசே சரியில்லை. ஒரு ஒரு மாதிரியாவே இருக்கு.
ஐஷு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீ கண்டதையும் போட்டு மனச குழப்பிக்காத.
ம்
இந்த மாதிரி நேரத்துல எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை பத்தி யோசிக்காம சந்தோஷமா இருக்கணும், புரியுதா?
ம்.
போ, கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடு. என்னடி சிரிக்கிற?
இல்ல, எதையும் யோசிக்காம இருக்கணும்னு சொன்னியே, பிரச்சனை இப்படி கூட வச்சுக்கிட்டு எப்படி யோசிக்காம இருக்கிறது சொல்லு?
அதெல்லாம் விடுமா, நீ போய் தூங்கு. ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ ரெஸ்ட் எடுத்துட்டு வா, நான் உனக்காக பழம்லாம் கட் பண்ணி தரேன். ஆ போ.
ம் சரி.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? அவன் நோண்டி நோண்டி கேட்கறத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. என்னையும் மீறி ஏதாவது சொல்லிட்டா என்ன பண்றது? ஐயோ கடவுளே, இப்படி ஒரு நிலைமை யாருக்கும் வரக்கூடாது.
கோட்டி.
என்னப்பா?
இல்லம்மா, நீ அழுதுகிட்டு இருந்ததை பார்த்தேன். எதுக்காக அழுற?
அது ஐஷுவ நினைச்சுதான் அழற. அவளுக்கு ஒரு விடிவு காலம் பொறுக்க மாட்டேங்குதே. அவ எப்ப நிம்மதியா வாழ போறான்னு யோசிச்சனா எனக்கு கண்ணு கலங்கிடுச்சு.
என்னதான் நமக்கு கூட இருந்தாலும் மாப்பிள்ளையும் மாமியாரும் கொடுக்கிற சப்போர்ட் மாதிரி வருமா? எத்தனை நாளைக்கு நம்ம கூட இருக்க முடியும்? அதெல்லாம் நினைச்சு எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது.
எனக்கு அதை நினைச்சா தூக்கமே வரமாட்டேங்குது. என்ன பண்றது கோட்டி, எல்லாம் நம்ம தலையெழுத்து. அந்த ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு நம்ம காத்துட்டு இருப்போமா? சீக்கிரம் எல்லாம் சரியாகும் நம்புவோம். நீ இதை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காத.
என்ன மன்னிச்சிடுங்க. பிரபா இப்படி இருக்கிற நிலைமைய உங்ககிட்ட சொல்லாம மறைச்சிட்டேன். ஏன்னா நீங்க உணர்ச்சி வசப்பட்டு ஐஸ்வர்யா கிட்ட சொல்லிட்டா அவ தாங்கிக்க முடியாம உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போயிடுவா. அதனால தாங்க உங்ககிட்ட கூட சொல்லாம மறைச்சிட்டேன். பிரபாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தகவல் வர வரைக்கும் என்னால உங்ககிட்ட இதை சொல்ல முடியாதுங்க. கடவுளே, என் பிரபாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம சீக்கிரமே குணமாக்கிடுப்பா.
ஏய் மகா, இந்த தண்ணி குடி. மகா, அதான் பிரபாக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு டாக்டரே சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் ஏன் இப்படியே இருக்க? நீ கிளம்பி வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு மாத்திரை போட்டு ரெஸ்ட் எடு. மகா, என்ன ஆச்சு?
கையெடுங்க. உங்க அக்கறை, அன்பு, பாசத்தை எல்லாம் உங்க தம்பிங்க கிட்ட காட்டுறதோட நிறுத்திக்கோங்க. தயவு செஞ்சு என்கிட்ட எதையும் காட்டாதீங்க.
என்ன மகா, ஏன் இப்படியெல்லாம் பேசுற?
வேற எப்படி பேசுறது? எத்தனை நாள் உங்ககிட்ட அழுதுருப்பேன், சண்டை போட்டிருப்பேன். இப்ப நான் மறுபடியும் பேசினா உங்களுக்கு பழசா தெரியுதா? நல்லா யோசிச்சு பாருங்க, உங்க மேல எவ்வளவு தப்பு இருக்கு. விட்ட குறை தொட்ட குறையா நீங்க பண்ண விஷயங்கள் தாங்க இன்னும் தொடர்ந்து எங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கு.
மகா, சத்தியமா எனக்கு எதுவுமே புரியல. இதுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்?
யார் சொன்னா சம்மந்தம் இல்லைன்னு? சம்மந்தம் இருக்குங்க.